தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை நடிகர் விஜய் சென்னை பனையூரில் உள்ள அந்த கட்சியின் அலுவலகத்தில் அறிமுகம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மேடையில் வந்து உரையாற்றினார் விஜய். அப்போது பேசிய அவர், நாம் அனைவருக்குமே இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள். நான் என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி அதற்கு தொடக்க புள்ளியாக நமது கட்சியின் பெயரை கடந்த பிப்ரவரி மாதம் அறிவித்தேன். அன்றையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்காக நீங்கள் அனைவரும் காத்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். நமது கட்சியின் முதல் மாநில மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்போது என்பதை கூடிய சீக்கிரம் அறிவிக்கிறேன். அதற்கு முன்னதாக நீங்கள் அனைவரும் கொண்டாடி மகிழ்வதற்காக நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை இன்று அறிமுகம் செய்திருக்கிறேன். என் நெஞ்சில் கொடியிருக்கும் என்னுடைய தோழர்களான உங்கள் முன்னாடியும் தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடியும் கொடியை அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கிறேன் எனவும், இதுவரை நமக்காக உழைத்தோம், இனி தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காக உழைப்போம். நம்முடைய கொடிக்கும் பின்னணியிலும் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உள்ளது. அது என்ன என்பதை நமது மாநாட்டின் போது அறிவிப்போம். அது வரைக்கும் சந்தோஷமாக கெத்தாக இந்த கொடியை ஏற்றி கொண்டாடுவோம். இது வெறும் கட்சிக்கான கொடியாக நான் பார்க்கவில்லை, தமிழ்நாட்டின் வருங்கால வெற்றிக்கான கொடியாக பார்க்கிறேன். இதை உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் சொல்லாமலேயே ஏற்றுவோம், எனக்கு தெரியும். அதுவரையும் தைரியமாக இருங்கள், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும் என கூறி சென்ற விஜய் பின்னர் மீண்டும் மேடையேறி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துவிட்டேன். என்னுடைய அப்பா அம்மா இங்க வந்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி என கூறி அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அதை பார்த்து அவரது பெற்றோர்கள் பெருமையில் பூரித்து போனதாக தகவல் வெளியாகியுள்ளது.